கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகள், இந்த வாரத்தில் முதல் நாள் இந்த காலை வேளையிலும் வாஞ்சையோடு கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்தி உங்களை வரவேற்கிறேன். நான் ஒரு அதாவது நமக்கு இது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் ஒரு ஞானஸ்நான ஆராதனை இருக்கிறது நம்முடைய சபையிலே. திருவிருந்த ஆராதனை நமக்கு பிறகு நான் யோசித்து சொல்லுகிறேன். ஆனால் செப்டம்பர் மாதத்தில் ஒரு ஞானஸ்நான ஆராதனை இருக்கிறது. வெளியில் வேலை செய்கிற ஒரு பிள்ளை செப்டம்பர் மாதத்தில் லீவு இல்லை வந்து ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார்கள். அது நம்மிடத்தில் சொல்லியிருக்கிறது. அந்த ஞானஸ்நானத்தை கொடுக்க நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். ஆகவே அதோடு சேர்ந்து நீங்கள் யாராவது தேவனுடைய பிள்ளைகள் அந்த செப்டம்பர் மாதத்தில் ஞானஸ்நானம் எடுக்க எங்களுக்கு விருப்பம் இருக்கிறது, நாங்களும் அதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லுவீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கும் அதோடு சேர்ந்து இணைந்து அந்த ஆராதனையிலே ஞானஸ்நானம் எடுக்க முடியும். ஆகவே அதை உங்களுக்கு ஒரு அறிவிப்பாக, ஒரு ஞாபகமாக இந்த காரியங்களை சொல்லுகிறேன். வருகிற செப்டம்பர் மாதத்தில் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டிய பிள்ளைகள் யாராவது இருப்பீர்களானால் நீங்கள் தயவு செய்து முன்கூட்டியே சபைக்கு சொல்லுங்கள். அந்த நாட்களில் அதை எடுப்பதற்கு அது பிரயோஜனமாக காணப்படும். எப்படியும் நாம் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்கிறது. பாருங்கள், மனுஷன் இமைப்பொழுதில் பாருங்கள் நாம் மரணங்களை கேட்கிறோம். அதனால் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கும் போது வறுமையோடு இருந்தாலும் வசதியோடு இருந்தாலும் தேவனை சந்திக்க நாம் என்ன செய்யணும்? எப்படி இருக்கணும்? ஆயத்தத்தோடு இருக்கணும் இல்லையா? தேவனை சந்திக்க. ஏன்னா நம்முடைய அந்த சுவாசம் போயாச்சுன்னா, அதாவது ஒன்றுகள் நரகம், வேதனை உள்ள ஸ்தலம், இல்லது பரலோகம், மகிழ்ச்சியான இடம், தேவனோடு இணைந்திருக்கிற இடம். ரெண்டில் ஒரு இடத்துல செல்ல வேண்டி இருக்கிறது கர்த்தருடைய பிள்ளைகள். ஆகவே அதை இந்த சத்தியங்களெல்லாம் கேட்டு அதை நாம் கைக்கொண்டு நடக்கிற அவருடைய பிள்ளைகள் தேவனை சந்திக்க உலகத்தில் அநேகர்கள் உணர்வில்லாதவர்களாக எம்மதம் சம்மதம் என்று சொல்லி இருக்கிறவர்கள் இருப்பார்கள். எப்படியானால் நமக்கு என்ன என்று இருப்பார்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. உறுதியோடு உறுதியோடு சத்தியத்தில் சாட்சியாய் பாருங்க சோதரம் பாருங்க. இளை காலையில் எல்லாம் சொன்னால் யார் ஒரு ஆள் இமை பொழுதில் கடந்த நாளில் இறந்தாருன்னு. வயசொன்றும் ஆகலை, 70 50 40 50 வயசு ஆச்சு. நல்ல பலத்த சரீரம் எல்லாம் இருந்தது. இமைப்பொழுதில் ஆள் போயாச்சு. அப்படி இருக்கப்பட்ட உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடினால நாம் இறக்கும்போது தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கத்தக்கதாக ஒரு ready to meet the God, தேவனை சந்திக்கக்கூடிய ஒரு ஆயத்தம் நமக்கு எல்லாருக்கும் தேவை. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த யோசிங்க. அப்படி ஏதாவது உண்டுன்னா செப்டம்பர் மாதத்துக்குள்ளால சொல்லுங்கள்.